நாமலம்பியின் தலையீட்டில் அரசு பேருந்து ஊழியர்கள் போராட்டம், அமைச்சர் கடும் எச்சரிக்கை. இந்திய புலனாய்வு அமைப்பு வழங்கிய தகவல். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட இலங்கை கும்பல். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை தண்டிக்க விசேட நீதிமன்றம். லட்சக்கணக்கான தமிழர்களின் கையொப்பத்துடன் ஐநா செல்லும் நீதியின் ஓலம். செம்மணியில் போராட்டம் நிறைவு. இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கையை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன கடுமையாக கண்டித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையானது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் ஆதரவுடன் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அமைச்சர், அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இரண்டுக்கும் ஒன்றிணைந்த பேருந்து நேர அட்டவணை புதிய கருத்து அல்ல என்றும் சில மாகாணங்களில் இந்த திட்டம் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இந்த கால அட்டவணை தற்போது தென் மாகாணத்தில் செயல்பாட்டில் உள்ளதாகவும் அண்மையில் புத்தளம் வழித்தடத்துக்கு நீடிக்கப்பட்டது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒருங்கிணைந்த பேருந்து நேர அட்டவணையை செயல்படுத்துவது இலங்கை போக்குவரத்து சேவையை பலவீனப்படுத்தாது என்றும் அமைச்சர் குணசேன உறுதியளித்தார். மேலும் இலங்கை போக்குவரத்து சபையின் செயல்பாடுகளை வலுப்படுத்த அரசாங்கம் ஏற்கனவே நிதி ஒதுக்கியுள்ளதாகவும் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் மேலும் ஒதுக்கீடுகள் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தொழிற்சங்க நடவடிக்கை தொடங்கப்பட்டிருந்தாலும் அது வெற்றி பெறாது எனவும் 90% பேருந்துகளை இயக்க அமைச்சகம் தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பேருந்து செயல்பாடுகளை வலுக்கட்டாயமாக நாசப்படுத்தவோ அல்லது சீர்குலைக்க முயற்சிப்பவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தொழிற்சங்க நடவடிக்கையால் பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம் என்று அமைச்சர் வலியுறுத்தினார். மேலும் போக்குவரத்து சேவைகள் இடையூறுகள் இல்லாமல் தொடரும் என்றும் உறுதியளித்தார். அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இரண்டுக்கும் ஒருங்கிணைந்த பேருந்து நேர அட்டவணையை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் நேற்று இரவு நாடு தழுவிய வேலைநிறுத்தத்தை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாரும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல எனவும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று காலை இடம்பெற்ற சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் நடாத்தப்பட்ட கூட்டு நடவடிக்கையை தொடர்ந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினர்கள் குழு கைது செய்யப்பட்டது குறித்தும் அமைச்சர் இதன்போது தெளிவுபடுத்தினார். இதன்படி அடுத்த 2 அல்லது 3 நாட்களில் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். குற்ற புலனாய்வுத்துறை மற்றும் இந்தோனேசிய போலீசார் நடாத்திய 7 நாள் கூட்டு நடவடிக்கையின் விளைவாக இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்திய புலனாய்வு அமைப்புகளின் ஆதரவும் இந்த நடவடிக்கைக்கு கிடைத்ததாக அமைச்சர் தெளிவுபடுத்தியிருந்தார். பல சந்தர்ப்பங்களில் நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்தால் வளர்ந்துள்ளதாகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தங்கள் இருப்பு மற்றும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வளர்க்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் அதையெல்லாம் நிறுத்திவிட்டதாகவும் தற்போது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளை உருவாக்கிய அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் உறவுகளை உன்னிப்பாக விசாரித்து வருவதாகவும் அமைச்சர் வெளிப்படுத்தியிருந்தார். அத்தகைய நபர்களின் சொத்துக்கள் குறித்து தற்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் பல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு அரசியல் தொடர்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் அமைச்சர் வலியுறுத்தினார். ஒரு அரசாங்கமாக நாட்டுக்கு நீதி மற்றும் நியாயத்தை வழங்குவதுடன் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதும் சட்டம் அனைவருக்கும் சமம் என்ற செய்தியை சமூகத்துக்கு வழங்குவதும் ஆகும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக விசேட நீதிமன்றம் ஒன்றை நிறுவவும் விசாரணைகளை விரைவுபடுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் விசேட நீதிமன்றம் ஒன்றை நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இதனை குறிப்பிட்டார். இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக ஒரு விசேட நீதிமன்றத்தை நிறுவவும் விசாரணைகளை விரைவுபடுத்தவும் நாங்கள் இப்போது திட்டமிட்டுள்ளோம். குறிப்பாக அவர்களை தண்டிக்க ஒரு நாகரிக சமூகமாக இந்த செயல்முறை சட்டத்தின் முன் நடைபெறுகின்றது. தற்போது பல விசேட மேல் நீதிமன்றங்களை நிறுவ திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிரான வழக்குகளை விரைவுபடுத்த நாங்கள் முயற்சி செய்கின்றோம். முழு வீச்சில் நடைபெறும் இந்த அனைத்து செயற்பாடுகளும் அவர்களுக்கு உடனடியாக தண்டனையை பெற்றுத்தரவே என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 1,30,000 தமிழ் மக்களின் கையொப்பத்துடன் நீதியின் மூலம் ஐநாவுக்கு செல்ல உள்ளதாக தாயக செயலணி அமைப்பின் வடக்கிற்கான இணைப்பாளர் ஜெயசித்ரா தெரிவித்துள்ளார். 9 கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் மூலம் கையொப்ப போராட்டம் கடந்த 23 ஆகஸ்ட் சனிக்கிழமை வடக்கு கிழக்கில் ஆரம்பமானது. குறிப்பாக இந்த போராட்டத்தின் பிரதான நிகழ்வு மனித படுகொலையின் புதைகுழி சாட்சியான யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் ஆரம்பமாகி இன்று முற்பகல் அதே இடத்தில் நிறைவுற்றது. தாயக செயலணி அமைப்பினரால் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரலை வலியுறுத்தி இந்த 5 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட நீதியின் மூலம் எனும் கையொப்ப போராட்டம் இன்றுடன் நிறைவுக்கு வந்தது. குறித்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கின் பல்வேறு பிரதேசங்களின் மக்களின் கையொப்பங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. கடந்த 5 நாட்களாக தமிழர் தாயகமெங்கும் முன்னெடுக்கப்பட்ட இந்த கையொப்ப போராட்டத்தின் ஊடாக இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் எனவும் இந்த போராட்டம் வலியுறுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் 5 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஒரே நேரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பது வரலாற்றில் இதுபோன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட முதல் முறையாகும் என்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் கைது தொடர்பாக இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போலீஸ் மா அதிபர், கைது செய்யப்பட்ட 5 பேரும் தற்போது சர்வதேச போலீசாரால் சிவப்பு அறிவிப்பில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் அரசியலில் ஈடுபடும் வரலாறு இருந்ததாகவும் இன்று அந்த சூழல் மாறிவிட்டது என்றும் குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாக்கி வருவதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். பல சந்தர்ப்பங்களில் எந்த நாட்டில் குற்றங்கள் வெளிநாடுகளில் இருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் வழிநடத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது அத்தகைய சூழல்கள் குறித்த சட்ட முடிவுகளை எடுக்க அரசியல் அழுத்தமின்றி போலீசாருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். துபாய், ஓமன், ரஷ்யா, பெலாரஸ் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் அதிகமாக இருப்பதாகவும் அவர்கள் குறித்து விரைவில் ஒரு முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறிய போலீஸ் மா அதிபர், இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு ஆதரவளித்த இந்தோனேசிய தூதரகத்துக்கு விசேட நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டார். சிம்பாப்வே சுற்றுப்பயணத்துக்கான இலங்கை கிரிக்கெட் அணியின் 20க்கு 20 ஓவர் தொடருக்கான குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சுற்றுப்பயணத்துக்காக சரித் அசலங்க தலைமையிலான 17 பேர் கொண்ட குழாம் பெயரிடப்பட்டுள்ளதுடன் இதில் அறிமுக வீரர்களான விஷன் கெலம்பகே மற்றும் கமல் மிஷாரா ஆகியோரும் உள்ளடங்குகின்றனர். பதும் நிஷங்க, குசல் மெண்டிஸ், குசல் யனித் பெரேரோ, நுவனிது பெர்னாண்டோ, கமிந்து மெண்டிஸ், தசுன் சானக, துனித் வெல்லாலகே, ஷாமிக கருணாரத்ன, மகேஷ் தீக்ஷண, துசான் ஹேமந்த, துஷ்மந்த் சமீர, பினுர பெர்னாண்டோ, நுவான் துசாரா மற்றும் மதிச பத்திரன ஆகியோரும் குழாமில் அடங்கியுள்ளனர். இலங்கை அணியின் ஜிம்பாப்வே சுற்றுப்பயணம் நாளை முதலாவது ஒருநாள் போட்டியுடன் ஆரம்பமாக உள்ள அதே நேரத்தில் T20 தொடர் செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி தொடங்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.